அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் எல்லோருக்கும் இனிமையான நாளாக அமையட்டும். அம்மானாவே அன்பு தான். அதுலேயும் அம்மா செய்கிற சாப்பாடை சாப்பிட்றப்ப இன்னும் நமக்கு அமிர்தம் மாதிரி இருக்கும். திருமணமான பெண்கள்லாம் வந்து குறிப்பாக வந்து அம்மா சாப்பாடை ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுவோம். எங்கள் அம்மா செஞ்ச ராகி கொழுக்கட்டையில் இருக்க நன்மைகளை பார்க்கலாம். ராகி கேழ்வரகு இதில் நிறைய வந்து வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் அதிகமாகவே இருக்குது. அதாவது உடல் எடையை வந்து குறைச்சி கொடுக்கும், டயபெட்டிக்ஸை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும், சர்க்கரை நோய்க்கு சிறந்தது, கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி கொடுக்கும், அதாவது உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களை வந்து நீக்கம் பண்ணி கொடுக்கும், நம்மளுடைய உடம்பை வந்து ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கும், அனிமியாவை வந்து நல்லாவே ட்ரீட் பண்ணி கொடுக்கும். அதனால வந்து ரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்களாம் ராகியை சாப்பிட்லாம். நல்ல ஒரு செரிமான சக்தியை ஊக்குவிக்கும், அதாவது டைஜஷனுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்க்ரீஸ் லாக்டேஷன், அதாவது மதர் மில்க் செக்ரேஷன்லாம் வந்து நல்லாவே வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். நமக்கு எப்பயுமே வந்து இளமையான தோற்றத்துக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஸ்கின்ல வந்து இந்த சுருக்கங்கள் அதெல்லாம் இருந்தால் வந்து நல்லாவே வந்து ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும். போனோட ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்பவே வந்து உதவுது. இந்த ராகியில் வந்து நிறைய வந்து கால்சியம் சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இதில் புரோட்டீன் சத்துக்கள், அமினோ ஆசிட்லாம் அதிகமாக இருக்கனால இது நல்ல ஒரு நமக்கு வந்து எனர்ஜியான ஒரு ஆரோக்கியமான ஒரு தானிய வகையில் ராகி வந்து ஒன்று. மறக்காமல் வாரத்தில் 2 முறை 3 முறை வந்து ராகியை வச்சு புட்டு, கொழுக்கட்டை அப்படி ஹெல்த்தியாக வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்காம இயற்கையாக கிடைக்கக்கூடிய தேங்காய், நாட்டு சர்க்கரை இதை வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பும் ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது போல் வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன்.